அதையோடு சேர்ந்து நீர் ராசிகள். இப்போ இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து நெருப்பு ராசியை பற்றி பேசும்போதே உங்களுக்கு ஓரளவுக்கு விளக்கம் கொடுத்துருந்தேன். இப்போது மண்ணுக்கு எது ஆப்போசிட் இருக்குதோ அது நீராக இருக்குது அப்படின்னு வந்து நம்ம இந்த ஜோதிட கட்டத்தை நிர்ணயம் பண்ணி வச்சுக்கிறாங்க. நீருக்கு எது ஆப்போசிட் இருக்கோ அது மண்ணாக இருக்குது. அப்போ மண் ராசி யாரோடு சேரணும், நீர் ராசி யாரோடு சேரணும்னா ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆப்போசிட் ராசியோடு சேரணும். அப்போ மண் ராசி அப்படிங்கும்போது அந்த மண் ராசிலாம் எது அப்படின்னா ரிஷபம், கன்னி, மகரம், இது மூணு மண் ராசி. நீர் ராசின்னு பார்த்தீங்கன்னா கடகம், விருச்சிகம், மீனம், இது மூணு நீர் ராசி. இப்போ இந்த மண் ராசி அப்படிங்கிற நீர் கூட சேரும்போது என்னாகும், அதோடைய தன்மை இன்னும் பலமாகி ரொம்ப அறிவு சார்ந்த விஷயங்களை நுணுக்கமாக செயல்படுத்தி நல்ல ஒரு விதமான வெற்றியை வந்து பெறுவாங்க. அப்போ வெற்றி பெறதுக்கு ரொம்ப ஒரு பெரிய அறிவாளியாக, சிறந்த அறிவாளியாக, அறிவுத்திறனில் பெரிய ஆளாக வர்றதுக்கான வாய்ப்புங்கிறது இந்த மண் ராசிக்கும் அதுக்கப்புறம் நீர் ராசிக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும். இப்போ ஒருத்தர் மண் ராசி நீர் ராசி சேர்ந்துருக்காருன்னா அவரே அவருக்கு அறிவாளியாக இருப்பார், அவரே அவரை வந்து குழப்பிக்கவும் செய்வார். ஏன்னா மண்ணுக்குள்ளே நீர் அதிகமாகிச்சுன்னா ஆயிரும், குழ குழன்னு ஆகி போயிடும், வலிக்கெல்லாம் வந்து நம்மளை போய் நடக்கும்போது அந்த மாதிரி மண் வந்து தன்மை வந்து மாறிடும், ஒரு ஸ்திரம் இல்லாமல் போயிடும். தண்ணி அதிகமாகிச்சுன்னா ஸ்திரம் இல்லாமல் போயிடும். அதே நீங்கள் பில்டிங் கட்டக்கூடிய இதுக்கு வந்து எல்லாம் பூசிட்டு மண்ணெலாம் போட்டு சிமெண்ட்லாம் போட்டு பூச போகிறோம். அதை நீங்கள் தண்ணியை விட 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 என்ன ஆகும்னா அந்த கொஞ்சம் காய விட்டு காய விட்டு தண்ணி விட விட என்ன ஆகும்னா நல்லா இறுகி பலமாகும் மண். அப்போது தண்ணி விட விட தான் அந்த பலமாகுது. அதே தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விடாம விட்டீங்கன்னா என்ன ஆயிருக்கும்னா அது வெடிப்பு உருவாயிடும், செவுத்துல வெடிப்பு வந்து உருவாயிடும். அப்போ எந்த அளவுக்கு ஒரு பில்டிங்க்கு வந்து தண்ணி விட்டு அதை வந்து நல்லா ஸ்ட்ராங்காகிற அளவுக்கு, சில பேர்லாம் பாசம் பிடிக்கிற அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டீங்கன்னா வீடு நல்லா ஸ்ட்ராங் ஆகிருப்பாங்க, செங்கல்லாம் போட்டு சிமெண்ட்லாம் பூசினா. அப்போ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், அதுக்கப்புறமா அது ஒயிட் வாஷ் பண்ணலாம் பண்ணுவோம். அப்போ ஒயிட் வாஷ் பண்ணும்போது எப்படி இருக்குது உங்களுக்கு, மண்ணை வந்து ஒயிட் வாஷ் பண்ணதுக்கப்புறம் அது ஸ்ட்ராங்காக நிற்கிதா, மண்ணை பாதுகாக்குதா அந்த சுண்ணாம்பு இதெல்லாம் இல்லைன்னா அந்த ஒயிட் வாஷ்லாம் போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அடித்தது திரும்ப வந்து செவுத்தை அரிக்க ஆரம்பிச்சு. இப்படி தான் மண்ணுக்கு நீர் வந்து பலம். அதே தண்ணி அதிகமாச்சுன்னா ஒரு வீடையே வந்து தூக்கிட்டு போயிடும், அரிச்சு எடுத்துகிட்டு போயிடும். அப்போ நீரே வந்து அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்குது. அப்போ மண்ணுக்கு அதே மாதிரி நீங்கள் வந்து ஆழ்துளை கிணறு வந்து அதிகமாக போட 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 மண்ணோட ஸ்திரம் குறைஞ்சி போய் இந்த கேரளாவிலாம் பார்த்தீங்கன்னா நிலநடுக்கம் மாதிரிலாம் வந்து விழுந்தாங்க பார்த்தீங்களா. நிலநடுக்கம்லாம் நிறையா வர காரணம்னா ஆழ்துளை கிணறு அதிகமாக போட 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 அந்த பிரச்சனை வரும். தண்ணீரோட தன்மை வந்து ஒரு இடத்துல நிற்க முடியாமல் கட்டடத்தை வந்து ஸ்திரமெல்லாம் பண்ணிடும். அப்போ ரெண்டுமே என்ன பண்ணுறோம், பேலன்சிங்காக இருக்கணும், அதை புரிஞ்சுக்கணும். அப்போ மண்ணில் தான் தண்ணி இருக்கும், சரிங்களா? மண்ணில் தான் தண்ணி நிற்க முடியும். அப்போ மண்ணை வந்து பாதுகாக்கிற அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். அதே நேரத்தில் மண் நிற்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணியை ஊற்றி பலப்படுத்தலைனாலோ அதிகமான தண்ணி போய் மண்ணை வந்து இது பண்ணிச்சுனாலோ அங்கே வந்து ஸ்திரம் வந்து குறைஞ்சி போயிடும். அப்போது ரிஷபராசிக்காரங்க அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி கூட ஒரு பயங்கரமான சப்போர்ட்டிவிட்டி இருக்கும். ரிஷபராசிக்காரங்க ஏதாவது சொன்னாங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப பிடிக்கும்.
அது விருச்சிக லக்கணம், விருச்சிக ராசி இவங்களுக்கெல்லாம் வந்து நல்லா சப்போர்ட்டாக இருக்கும். அந்த ரிஷப ராசி என்ன பண்ணும், அந்த விருச்சிக லக்கணம் விருச்சிக ராசி வந்து உயர்த்தி விட பார்க்கும். புது புது விஷயங்களுக்கு வந்து ஊக்கப்படுத்தி கூட இருந்து சப்போர்ட் பண்ணி கொண்டு போகக்கூடிய வேலையை நல்லா செய்யும். இப்போ எந்தெந்த இடத்துல எல்லாம் மண் ராசி நீர் ராசிக்கோ அதெல்லாம் ஆப்போசிட்டாக செஞ்சால் உதவி செஞ்சால் கூட ஆப்போசிட் இருக்கக்கூடிய ராசிகள் தான் ஃபஸ்ட்டு வந்து உதவி வந்து நல்லா செய்யும். அப்போது ரிஷப ராசிக்கு ஆப்போசிட்டில் விருச்சிகம் இருந்துச்சுன்னா அந்த விருச்சிகத்துக்கு இந்த ரிஷபம் வந்து ஒரு நல்ல பலம். அதே நேரத்தில் இந்த விருச்சிகம் இந்த ரிஷபம் சொல்லக்கூடியதை மாற்றி புரிஞ்சுக்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும் அப்படின்னா ஒரே மன உளைச்சல் ஆகி போயிடும். மாற்றி புரிஞ்சுக்கிட்டான். அதே நேரத்தில் இந்த ரிஷபம் என்ன பண்ணணும், விருச்சிக ராசியை வந்து ஃபோர்ஸ் பண்ணிச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த விருச்சிகம் செய்யாது. அதனால் ரிஷபத்துக்கு மன உளைச்சல் ஆயிடும். அப்போ என்ன பண்ணக்கூடாது, ரெண்டு பேரும் வந்து அழுத்தத்தை அதிகமாக கொடுக்கக்கூடாது. அப்படி அழுத்தத்தை அதிகமாக கொடுக்காம இருந்தாங்கன்னா வெற்றி வந்து நல்லா கிடைக்கும். இங்கே கன்னி எடுத்துக்கிட்டோம்னா கன்னிக்கு மீனம், மீனத்துக்கு கன்னி. இது முன்ன ரிஷபத்துக்கும் வச்சு சொன்ன அதே கான்செப்ட் தான் இங்கே. கன்னி என்ன பண்ணக்கூடாதுன்னா மீனத்தை போட்டு இதை செய்யாது செஞ்சுக்கிட்டு ரொம்ப இது பண்ணிச்சோம்னா மீனம் செய்யாது. தேவையான அளவு கொடுத்தோம்னா அப்படியே மீனம் என்ன பண்ணும், அப்படியே செய்யும். இதே மீனராசி வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசி எனக்கு இதை செஞ்சு கொடு அதை பண்ணி கொடு அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப அழுத்தத்தை கொடுத்து ரொம்ப இது பண்ணாங்கன்னா கன்னி ராசி செய்யாது. ஆனால் ரெண்டு பேருமே ஒரு லைட்டாக ஒரு அன்போட பயணம் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மீனை சொல்கிறத அப்படியே கன்னி வந்து பயங்கரமாக செஞ்சு கொடுக்கும். கன்னி சொல்கிறது வந்து மீனை வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து அதை செஞ்சு கொடுக்குறதுனால பக்காவாக வந்து கூட கைட் பண்ண கைட் பண்ண செஞ்சு கொடுக்கும். இதுதான் விஷயம். அதுக்கப்புறம் அடுத்து மகரம். மகரத்துக்கு ஆப்போசிட் கடகம். அப்போ மகர ராசிக்கும் கடகராசிக்கும் ஒரு நல்ல ஒரு நினைவு இருக்கும். எப்போதுமே மகரம் என்ன பண்ணணும்னா அந்த கடகராசியோட பெருமையை பற்றி பேசிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த கடகராசி என்ன பண்ணும், மகரத்துடைய வாழ்க்கைக்காக வாழ்கிற மாதிரி மாறிடும். அப்போது மகர ராசி என்ன பண்ணும், கடகத்தை தனக்குள்ளே வச்சு தன்னோடு சேர்த்து வளர்த்தி கொண்டு போகக்கூடிய வேலையை வந்து செய்யும். இந்த மாதிரி இணைவில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் பார்ட்னர்ஸே சேர்ந்துருப்பாங்க. இது கணவன் மனைவியே சேர்ந்துருப்பாங்க. அப்படி சேர்ந்துருக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்டத்தில் வந்து பார்க்குறப்போ ஏதாவது ரூபத்தில் ரிஷபத்தோடைய தொடர்பும் விருட்சத்தோட தொடர்பும் வந்து பார்த்திங்கன்னா ஆணுக்கோ பெண்ணுக்கோ அந்த கல்யாணம் பண்ணவங்களுக்கு இருக்கும். டேரெக்டாக ஒன்று ரிஷபராசி, கடகராசி அல்லது விருச்சிக லக்னம் இப்படி நடைபெற்று வந்திருக்கும். இல்லைன்னா ரிஷபராசி, அந்த ரிஷபராசியோட அதிபதி வந்து போய் விருச்சிகத்தில் உட்காந்துருக்கிறது, இந்த விருச்சிக ராசியோட அதிபதி போய் ரிஷபத்தில் உட்காந்துருக்கிறது, இப்படி நினைவு வந்து வந்துடும். இல்லை ரிஷப ராசி வந்து லக்கணமாக இருந்து விருச்சிக ராசி வந்து ராசியாக இருந்து வரக்கூடிய ஆள் துணைக்கு வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி லக்கணமாக இருந்து ரிஷப ராசி ராசி அந்த மாதிரி மாறி மாறி வரும். இப்படி மாறி இணைவு வருவது. இல்லை இங்கே இருக்கக்கூடிய ராசி அதிபதி அங்கே உட்காருவது, இப்படி எல்லாம் இருக்கும். இந்த மாதிரி தான் உங்களுக்கு பார்ட்னர்ஸ் நீங்கள் வெளியே வந்து வராங்க இல்லையா, அந்த பார்ட்னர்ஸும் உங்களுக்கு இப்படி தான் அமைஞ்சிருப்பாங்க. ஒரு தொழில் பார்ட்னர்ஸு உங்கள் கூடயே இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல அவங்கெல்லாம். அப்போ கூடயே இருந்து சில நேரத்தில் வந்து ஒரு சில விஷயத்தை ஆப்போசிட்டாக உங்கள் இடத்தையே அவங்க எடுத்துக்குவாங்கல்ல, அவங்களும் இதே ராசிக்காரங்க தான் இருப்பாங்க. இப்போது ரிஷப ராசிக்கு உங்களுக்கு வந்து ஆப்போசிட்டில் மகர ராசி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த மகர ராசி ஒரு சில நேரத்தில் என்ன பண்ணிடும், ரிஷபராசியோட தான் எடுத்துக்கிற மாதிரி எடுத்துக்க பார்க்கும். ரிஷபராசிக்கு ரிஷபராசியே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது என்ன பண்ணும், அந்த இடத்த வந்து தன்னோட வந்து எடுத்துக்கிறதுக்கான முயற்சியை செய்யும். எடுத்துக்கிறதுனா இடம்னா உங்கள் வீடு வாசல் கொடுக்குறது அர்த்தம் இல்லை, உங்களோட தகுதியை எடுத்துக்கிறது. இப்போ கன்னிராசிக்கு மகராசிக்குன்னு வச்சுக்கோங்க. மகராசி என்ன பண்ணால் கன்னிராசியோட பணத்தை வந்து கொடுக்க போகிறோம். இல்லைன்னா கன்னிராசியோடைய தன்மையை வந்து கெடுக்கிறதுக்கான வேலையை செய்யும். அல்லது கன்னிராசியோடைய மதிப்பை குறைக்கக்கூடிய வேலையை சில நேரம் செஞ்சிடும். அதே மகரம் தான் அது பெருமைப்படுத்தும். ஆனால் அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய தன்மையை எடுத்துக்கக்கூடிய வேலையும் அதே தான் செய்யும். ஒத்தது ஒத்ததை ஈர்க்கும், ஒத்தது ஒத்ததை அழிக்கவும் செய்யும். அப்போ எப்போ ஒத்தது ஒத்ததை ஈர்க்கும் ஒத்ததை அழிக்கும்னா, அளவோடு இருக்கும்போது ஒத்தது ஒத்ததை ஈர்த்து கொண்டு அமைதியாக இருக்கும். அளவுக்கு மிஞ்சி போகும்போது ஒத்தது ஒத்ததை அழிக்க செய்யும். அப்போது மண்ணுக்கு மண்ணே வந்து அழிவு, நீருக்கு நீரே வந்து அழிவு. நீர் அடித்து நீர் விலகாதுன்னு சொல்லுவாங்க. நீர் அடித்து நீர் விலகாது, என்ன ஆயிரும், நீர் நீரும் சேர்ந்துடும். அப்போது ஒரு நல்ல நீர் ஓடிட்டு இருக்குது, ஒரு கெட்ட நீர் ஓடிட்டு இருக்குது. இந்த கெட்ட நீர் நல்ல நீர் கூட சேர்ந்தாலும், நல்ல நீர் கெட்ட நீர் கூட சேர்ந்தாலுமே ரெண்டும் சேர்ந்து ஒரு கலவையாக மாறுமா? அப்போ எதோட தாக்கம் அதிகமாக இருக்குதோ அந்த அந்த நீராகவே என்ன ஆயிரும், ஃபுல்லாக வந்து மாறி போயிடும். அந்த மாதிரி தான் நல்ல மண் இருக்குது. அந்த நல்ல மண்ணுக்குள்ள கொண்டு வந்து கெமிக்கல் கலந்த மண்ணை நீங்கள் போட்டாதீங்க அப்படின்னா எதோட தாக்கம் அதிகமாக இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மண் அழிஞ்சு போயிருமா? அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து இணையக்கூடிய அந்த நபர்கள் உங்களை பாதிக்காத அளவுக்கு நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டா பெரிய வெற்றி. நீரினால் உங்களுக்கு வரக்கூடிய வெற்றி தோல்வியை விட மண் உங்கள் மண்ணாலே வரக்கூடிய வெற்றிங்கிறத விட தோல்வி ஜாஸ்தியாக இருக்கும். கவனமாக இல்லாட்டினா எடுத்துரும், அப்படியே மொத்தமாக வந்து எடுத்துகிட்டு போயிடும். ஒரு கன்னிராசிக்காரர் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட திறமை இருக்கும்போது ஒரு மகராசிக்காரங்க தவறான முறையில் வந்து ஒரு குறுக்குல வந்து வந்துட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் கன்னிராசியுடைய தன்மை அவங்க கூட இருந்தாங்க இல்லையா, அவங்களோட தன்மை மொத்தம் புடுங்கிட்டு கன்னிராசியை துரத்தியே விட்டுருவாங்க. அந்த மாதிரிலாம் நடந்துடும். அப்போது யாருக்கிட்ட நீங்கள் வந்து பழகுறீங்கிறத பார்த்து அவங்க இந்த ராசி உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா அந்த ராசிகளை வெறுக்க சொல்லி சொல்லுவேன் நான். அவங்க தான் உங்களுக்கு உதவி செய்வாங்க. நீங்கள் தான் வெறுப்புக்கான காரியத்துக்கான வாய்ப்பை கொடுப்பீங்க. அப்போ வாய்ப்பை கொடுக்காத அளவுக்கு நீங்கள் பார்த்து வேண்டிய யார் கையில் இருக்குது, இந்த ராசியில் இருக்கவங்ககிட்ட இருக்குது. அதே மாதிரி இந்த மண் ராசி என்ன பண்ணாதுன்னா தன்னை பற்றி பெருமையாக வெளியே சொல்லாது. அதில் மண் லக்கணம் அப்படிங்கிறது வந்து ரொம்பவுமே பயங்கரம், வெளியே சொல்லாது. பிறரை பற்றி மட்டுமே அதிகமாக பேசிட்டே இருக்கும். அப்படி பிறரை பற்றிலாம் அதிகமாக பேசி இவங்க தான் செஞ்சாங்க, இவங்க தான் செஞ்சாங்க, இவங்க தான் காரணம், இவங்க தான் காரணம்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தால் கண்டிப்பாக அவங்க மண் லக்கணமாகவோ அல்லது மண் ராசியாகவோ இருப்பாங்க. அதில் மண் லக்கணமாக இருந்தால் அதிகமாக சொல்லுவாங்க. லக்கணங்கிறது ஒரு மனுஷனுடைய ஸ்திரமானது, நிலையாக நிற்கக்கூடியது. அப்போ நிலையாக நிற்கக்கூடியதாக இருந்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப ஆழமாக பிறரை பற்றி சொல்லிகிட்டே இருப்பாங்க. இவங்க பெரியவங்க, அவங்க சின்னவங்க, அவங்க சூப்பரான ஆளு இப்போ அப்படின்ட்டு பிறரை உயர்த்தி விடக்கூடிய விஷயத்தையே அதிகமாக வந்து மண் லக்கணம் மண் ராசி வந்து பேசும். எங்காவது வந்து ஒரு மண் ராசி மண் லக்கணம் வந்து ஒருத்தர் தாழ்த்தக்கூடிய வேலையை பேசுது அப்படின்னா அது வளர்ந்த விதமும் அதில் உருவாக்கிய தன்மையும் அவங்களோட பழக்க பழக்கமும் அவங்களை வளர்த்துனவங்களும் வந்து எங்கேயோ ஒரு குறையை வந்து பிரிச்சுட்டாங்கன்னு அர்த்தம். இப்போ மண் ராசியில் என்ன பண்ணக்கூடாது, நீங்கள் தவறான குறுக்கு வழியை காமிக்க. ஒரு மண்ராசி குறுக்கு வழியை காமிச்சிங்கன்னா அந்த குறுக்கு வழியை பிடிச்சிட்டு போகிற மண்ராசி என்ன பண்ணோம்னா தான் வாழ்றதை மட்டுமே நோக்கமாக வச்சுருக்கோம். பிறரை வாழ வைக்கக்கூடிய வேலையை அதை அவ்வளோ சீக்கிரம் செய்யவே செய்யாது. அந்த குறுக்கு வழிக்கு யார் உதவி பண்ணுறாங்களோ அவங்களே உதவி வேலையை மட்டும் தான் செய்யும். அந்த குறுக்கு வழியை கற்றுக் கொடுத்ததுக்கப்புறமா வந்து நேர்மையான வழிக்கு போகணும்னு சொன்னோம்னா அவங்களால போக முடியாது. இப்போ ஒரு மண் நல்ல மண்ணாக இருக்குது, சரிங்களா? அந்த மண்ணில் வந்து நிறைய கெமிக்கல்லாம் கலந்துருது. நல்ல மண்ணாக இருக்கிற வரைக்கும் என்ன பண்ணுவோம், செடி கொடி விளைய வைக்கும், அந்த தண்ணி ஊற்ற வைக்கும், மனிதன் வாழ்றதுக்கான சோர்ஸ் வந்து கொடுக்கும், நிறைய விஷயங்களை வந்து செய்யும். இதே அந்த மண் கெட்டு போயிடுது. மண் கெட்டு போனதுக்கப்புறம் நம்ம அந்த இடத்துல போய் வாழக்கூடிய மனிதனுக்கோ இல்லை உயிரினுக்கோ எப்படி இருக்கும், வாழவே முடியாது. பூச்சி போயிருந்தா செத்து போயிடும். மண்ணு கெட்டு போனதால பு புல்லு பூண்டு கூட முளைக்காது. அப்போ உணவு திங்கிறதுக்கு எதுவுமே கிடைக்காம போய் மனுஷன் என்ன போயிடுவான், அந்த பாலைவனம் வெடிச்சு போனதில் அப்படியே வந்து இறந்து போயிடுவான். பாலைவனத்தில் எந்த தண்ணி கிண்ணி எதுவுமே இல்லாமல் என்ன ஆயிடுறாங்க, மண்ணோட மண்ணாக மக்கி போகிற மாதிரி தான் அதிகமாக இருக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி தான் மண் கெட்டு போனால் வாழ முடியாது. அது என்ன பண்ணும், வரதை பூரா தாங்களே இழுத்து அழிச்சிடும். மண் நல்லா இருந்துச்சுன்னா வரவங்களை பூரா வாழ வச்சு வாழ வைக்கும். அப்போது மண் ராசிக்காரங்களுக்கு என்ன பண்ணணும்னா சரியான பாதையை நீங்கள் காமிக்கணும், குறுக்கு வழியை காமிக்கக்கூடாது. குறுக்கு வழியை காமிச்சு நீங்கள் உருவாக்கி விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் மிகப்பெரிய ஆயுதத்தை உருவாக்கிட்டீங்கன்னு அர்த்தம். ஒரு மோசமான ஆயுதத்தை உருவாக்கி விட்டீங்க. அது என்ன பண்ண போகுது அப்படின்னா தாங்கிட்ட வர்றவங்க எல்லாத்தையுமே சாப்பிட போகுது அப்படின்னு அர்த்தம். நம்ம ஒரு குறுக்கு வழியில் ஒருத்தர் உருவாக்கி விட்டோம், அவர் நல்ல நோக்கத்துக்காக உருவாயிருக்காரா கெட்ட நோக்கத்துக்காக உருவாயிருக்கான்னு தெரியாது. அதனால் மண்ராசிக்காரங்க நீங்கள் இந்த உலகத்தில் நன்மை செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்ன பண்ணாதீங்க, குறுக்கு வழியில் போகாதீங்க. குறுக்கு வழியில் போனால் உங்களால் வந்து அதுலேருந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியே வர்றதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. அப்போ மண்ராசிக்காரங்க உருவாக்குறவங்கள்ட்டையும் கவனமாக இருக்கணும், சரிங்களா? இந்த மண்ராசிக்காரங்க வந்து காற்று காற்று ராசிக்கிட்ட போகும்போது என்ன பண்ணணும், மண்ணை சுழற்றி அடித்து கொண்டு வேறு பக்கம் டப்புன்னு தூக்கி போட்டுரும். அந்த காற்று ராசி தான் மண் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா சில நேரத்தில் வந்து குறுக்கு வழியை காமிக்கும், ஷார்ட்கட்டை வந்து காமிக்கிறது, ஈஸியாக போகிற வழியை காமிக்கிறது. இது எல்லாத்தையுமே வந்து எது பண்ணுன்னா காற்று ராசி தான் செய்யும். அப்போ அந்த காற்று ராசி தான் அந்த மண் ராசி, அந்த மண் ராசிக்கு ரொம்ப பிடிக்கும். சில நேரத்தில் ஈஸியாக கூட்டு போகிறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பிடிக்கும். அப்படியே போய் பழகின ராசி, அப்படியே போய் பழகின மண் ராசிக்காரங்க இல்லையா, அவங்க வந்து ஒன்று ரிஷபமாக இருக்கலாம், அல்லது கன்னியாக இருக்கலாம், அல்லது மகரமாக இருக்கலாம். அவங்க அந்த மாதிரி குறுக்கு வழியே போய் பழகினவங்களா இருந்தாங்கன்னா அந்த குறுக்கு வழியை காமிக்கக்கூடிய காற்று ராசியை ரொம்ப பிடிக்கும். அந்த காற்று ராசிக்கிட்ட நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய காற்று ஒரு இடத்துல இருந்து அப்படியே அள்ளி கொண்டு போய் போட்டு போகும்போது உணர்வுபூர்வமாக இருக்கிறதுனால எப்போ வேணாலும் விட்டுட்டு உங்களை அப்படியே போட்டு எங்கேயாவது போனாலும் போயிடலாம், உங்க கூட இருந்து நிற்காது. ஏன்னா காற்று போயிட்டே இருக்கும். மண்ணாக்கிற நீங்கள் தான் இடத்துல நிற்பீங்க, காற்று என்ன பண்ணாது, நிற்காது, அது போய்கிட்டே இருக்கும். அப்போ அது போகிற பக்கம்லாம் நீங்கள் எப்படியா க கஷ்டப்பட்டு அது கூட காற்றோட சேர்ந்து சுற்றிக்கிட்டு போகணும். அப்படி போனால் மட்டும்தான் உண்டு. அப்போ அந்த காற்று ராசியோடு பழகும்போது உங்களுக்கு தேவையான நல்ல விஷயத்தை செய்யுதா அப்படின்னு பார்த்து நீங்கள் பழகுனீங்க அப்படின்னா நீங்கள் சூப்பர்.
ஏட்டிக்கு போட்டியாக செய்யக்கூடிய வேலையை அவங்க செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் அதுக்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்து போனீங்கன்னா என்றைக்கா இருந்தாலும் உங்களை எங்கேயாவது விட்டு போயிடுச்சுன்னா உங்களால் திரும்ப என்ன பண்ண முடியாது, சரியான பாதைக்கு வர்றதுக்கு வாய்ப்பே தெரியாமல் அப்படியே அங்கேயே நின்றும். உதாரணத்துக்கு கொஞ்சம் மண்ணை வந்து ஒரு பெரிய புயல் வருது அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த மண்ணை கொண்டு அப்படியே, அதாவது நல்ல விவசாயம் மண்ணாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த மண்ணை அப்படியே அடித்து கொண்டு போய் ஒரு சாக்கடை தண்ணியில் போட்டுருது. அந்த இடத்துல சாக்கடை தண்ணி மட்டும்தான் ஓடும், வேறு எதுவுமே ஓடாது. போட்டுருது. சரிங்களா? போட்டால் கொஞ்சம் நேரம் சுற்றிட்டு இருக்குது, காற்று சுற்றுது, இது வந்து இது அப்படியே சுற்றிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது காற்று காணாமல் போயிடுது, மண் என்ன ஆயிரும், சாக்கடை தண்ணிக்குள்ளே அப்படி நின்றும். இல்லை மண்ணை அடிச்சுட்டு போய் அப்படியே கொண்டு போய் பாலைவனத்துல கொண்டு போய் போட்டுருது. போட்டு காற்று அங்கே போயிடுச்சுன்னா மண் அங்கேயே நின்றும். பிரச்சனை மண்ணுக்கு தான். அப்போ என்ன பண்ணக்கூடாது, காற்று ராசிக்கிட்ட கவனமாக பழக வேண்டும். போகின்ற இடமெல்லாம் கூட்டு போகிறவங்களாம் சரியானு பார்த்துக்கணும். பார்த்துட்டு பழகிட்டு ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே என்ன பண்ணிக்கணும், நின்றுட்டு காற்று ராசி எதாவது பார்த்துக்கலாம் கூப்பிடுச்சுன்னா போகாமல் உங்கள் பணியை நீங்கள் செய்கிற மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா வெற்றி. சரிங்களா? அடுத்து நீரை பற்றி சொல்லியாச்சு. நீர் தான் மண்ணுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது. மண்ணில் இருந்தால் தான் நீர் வந்து வரும். அதனால் நீர் என்ன பண்ணால் மண்ணை பாதுகாக்கிற வேலையை செய்யும். அப்போது நீர் ராசிக்கிட்ட நீங்கள் வந்து நல்லபடியாக சூப்பராக பழகலாம். ஆனால் என்ன பண்ணக்கூடாதுன்னா நீரை வந்து ட்விஸ்ட் பண்ணி விட்டு கோவப்படுற வேலையை பண்ணக்கூடாது. பண்ணீங்கன்னா உங்களை அரிசி எடுத்து கொண்டு கொண்டு தள்ளிட்டே இருக்கும். வா மண்ணடி போயிருக்கிற மாதிரி என்ன பண்ணுவோம், அள்ளி தள்ளி கொண்டு போயிட்டே இருக்கும். நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அதனால் நீரை வந்து கோவப்படுத்தக்கூடாது. அதே மாதிரி நீர் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, எப்போ பார்த்தாலும் வா வா வான்னு மண்ணை தள்ளி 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 கொண்டு போயிட்டே இருக்கக்கூடாது. அப்படி கொண்டு போயிட்டே இருந்தால் ஒரு இடத்துல இருந்து நீர்னால் நிற்க முடியாது. நிற்காது ஓட வேண்டிய நீர் வேண்டும். அருவி மாதிரி ஆறு மாதிரி அப்படி ஓடினாதான் மண் வந்து புதுசு புதுசாக மாறுது, புது புது அறிவோடு இருக்கும். இந்த மண்ணோடு சேர்ந்து பழத்துக்கு போகும்போது அந்த நீரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூலிகை கலந்தது நிறையா மண்ணில் எல்லாம் பட்டு பாறைலாம் பட்டு ரொம்ப தண்ணியோட தன்மை வந்து எவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்போ அந்த மாதிரி வந்து தண்ணியும் தன்னுடைய அறிவை பெற முடியும். அப்போது நீரும் மண்ணும் ஒரு இணைவு பெற்று என்ன பண்ணுவோம், ரெண்டு பேருமே பலமாகக்கூடிய வேலையை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கணும். சரிங்களா? ஒருத்தர் ஒருத்தரை வளர்த்தி விட்டு மேலே வரணுமே ஒழிய ஒரு ஆள் அமுக்கி விட்டு மேலே வரலான்னு யோசிக்கக்கூடாது. அடுத்து இந்த மண் ராசிக்காரங்க நெருப்பு ராசிக்காரங்க கிட்ட நல்லபடியாக பழகலாம். அவங்க உங்களை உருவாக்குறதுக்கான வேலையை செஞ்சாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அவங்க வந்து கேட்டுக்கணும். ஏன்னா மண்ணு மேலே இருக்கக்கூடிய அத்தனை விதமான விஷயத்தையுமே எரித்து சாம்பலாக்கி மண்ணுக்கே திரும்ப உரமாக்கி மண்ணை பலப்படுத்தி பலப்படுத்தக்கூடிய வேலையை எது செய்யணும்னா நெருப்பு செய்யும். அப்போ நெருப்பு வந்து மண்ணை என்ன பண்ணும், ஊக்கப்படுத்தும். இப்படி செய்ய, அந்த மாதிரி செய்ய, அந்த மாதிரி செய்யணும்னு சொல்லி ஊக்கப்படுத்தும். ஊக்கப்படுத்தும் போது மண் வந்து அந்த சூடை தாங்கிக்கிட்டு இருக்க முடியாமல் கோவப்பட ஆரம்பிச்சிடும். அதனால் நெருப்பு ராசிக்காரங்க மண் ராசிக்கிட்ட போய் ஊக்கப்படுத்தும் போது ஃபோர்ஸாக பண்ணாமல் லைட்டாக சொல்லி இது பண்ணணும். அந்த மண் நாம் சொல்வதை கேட்பதற்கு தரமானதா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கணும். இது நெருப்பு ராசி. அதே நேரத்தில் மண் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு நெருப்பு ராசியாக இருக்கக்கூடிய மேசம், சிம்மம், தனுசு இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய வளர்ச்சிக்கு உதவி பண்ணுதா அப்படிங்கிறத பார்க்கணும். இல்லை நம்ம போகிற தப்பான பாதைக்கு உதவி பண்ணுதா அப்படிங்கிறத பார்க்கணும்.
அதை பார்த்துக்கிட்டு நெருப்பு ராசியோட பழக்கத்தை வந்து கரெக்டாக மண் ராசி வச்சுருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக மண் ராசிக்கு தோல்வியே இல்லை. ஏன்னா நெருப்பு ராசி தான் என்ன பண்ணோம், மண் ராசியை பற்றி வெளியே சொல்லி, எப்படி மண் ராசி வந்து பிறரை பற்றி சொல்லி வெளியே கொண்டு போகணுமோ அதே போல் நெருப்பு ராசியும் சொல்லி வெளியே கொண்டு போகும். இதில் ராசியுடைய லக்னமே வந்து பார்த்திங்கன்னா அதிகமான பேருக்கு நன்மையை சொல்லி அழைத்து கொண்டு செல்லும் அப்படிங்கிறது உண்மை. சரிங்களா? மண் ராசியை விட மண் லக்னமாக இருந்தால் கண்டிப்பாக வந்து அது ஸ்திரமாக. ஏன்னா லக்னம்ங்கிறது ஒவ்வொரு நாளைக்கும் மாட்டே இருக்காது. ராசி கூட வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அந்த சு சுழற்சியில் மாட்டே இருக்கும் இல்லையா? சுழற்சின்னா சுழற்சி மகர ராசியில் பிறந்திருக்காங்கன்னா மகர ராசி தான், இப்படி மாற அர்த்தம் இல்லை. ஆனால் சந்திரன் நகர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய தன்மை, லக்னம் நகர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய தன்மையில் இல்லாமல் இருக்கிறதுனால லக்னத்தை வந்து ஒரு ஜாதகனாக ஃபஸ்ட்டு ஆரம்ப புள்ளியாக வச்சு, அவனுடைய ஆத்மாவாக வச்சு, அவங்களுடைய உயிராக வச்சு, அவங்களுடைய சிரசாக வச்சுலாம் பார்ப்பாங்க. அப்போ அந்த இடத்துலேருந்து வரும்போது ஸ்திரமான குணம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும் லக்னத்துக்கு. அப்போ அந்த இடத்துல மண் லக்னமாக இருந்ததுன்னா அதனுடைய தன்மை வேறு, ராசியாக இருந்ததுன்னா மனம் சம்மந்தப்பட்டது. மனசில் இப்போ வந்து ஒரு உணர்வுபூர்வமாக ஒருத்தர் வந்து சூப்பர் அப்படின்னு தோணும். அப்புறம் என்ன ஆகும், சரி இவர்கிட்ட வந்து இதெல்லாம் இருக்குது மாற்றிக்குவோம் அப்படின்னு தோணும். இப்படி ரெண்டு விதம் இருக்கு இல்லையா? அந்த ரெண்டு விதத்தில் தான் லக்னமாக இருந்ததுனால உண்மையான ம இவங்க வந்து யார் என்னன்னு தெளிவாக தெரிஞ்சு அது மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக இருந்துட்டு அவங்ககிட்ட குறை இருந்தால் கூட அந்த மண் ராசி என்ன பண்ணுன்னா அந்த குறையை ஒதுக்கி வச்சு நன்மையை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு அதோடு அவங்ககிட்ட பழகிட்டு நாளைக்கு விட்டு போனாலும் அவங்க நன்மையை பற்றி மட்டுமே சொல்லுவோம். இது வந்து லக்னம். ராசியில் ஒரு ஜர்க்கு வரலாம். அப்போ மண் ராசிக்கும் மண் லக்கணத்துக்கும் இப்படி ஒரு இணைவு இருக்கா? அப்போ நெருப்பு ராசி இல்லாமல் மண்ணுக்கு என்ன பண்ணாது, பெரிய வெற்றி வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. நீர் ராசிக்கு அதே மாதிரி தான். நீர் ராசிக்கு மண்ணை பற்றி பேசியாச்சு. காற்று காற்று இருக்கும்போது தான் நீர் என்ன பண்ண முடியும்னா ஒரு ஓட்டத்தை ஓட முடியும், ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு நகர்ந்து போக முடியும். இந்த மண் ராசியும் காற்று ராசியும் சேர்ந்த மாதிரி யாருக்காக ஒருத்தருக்கு வந்து மனைவி அமைஞ்சிட்டாலோ கணவன் அமைஞ்சிட்டாலோ யாருக்கு நீர் ராசிக்கு அந்த நீருக்கு வந்து பெரிய வெற்றி. ஏன்னா அந்த காற்று என்ன பண்ணும், ஓட வைக்கும். இந்த மண் என்ன பண்ணும், அந்த ஓடும்போது கூடவே சேர்ந்துக்கிட்டு அதை நல்லபடியாக பார்த்துக்கிட்டே போயிட்டு. அப்போ இப்படி ஒரு இணைவு. அப்போது ரிஷப ராசி மிதுன லக்கணம், இல்லை மிதுன ராசி ரிஷப லக்கணம் இப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு பெண் அமைஞ்சாங்க அப்படின்னா அங்கே மண்ணும் காற்றும் சேர்ந்துருக்கும். இவங்களுக்கு இணைவாக கடகராசி தனுசு லக்கணம் இப்படியோ அல்லது கடகராசி விருச்சிக லக்கணம் இப்படி இருந்தாலும் பரவாயில்ல. கடகராசி விருச்சிக லக்கணம் இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா நீரை ஓட வைக்கக்கூடிய வேலையை இந்த மண்ணும் காற்றும் செய்து கொண்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணுவோம், நீர் ஓடிக்கிட்டே இருக்கும். போகிற இடத்துல எல்லாம் புகழ், போகிற இடத்துல எல்லாம் வளர்ச்சி, போகிற இடத்துல எல்லாம் பெருக்கி விடுறது. பெருக்கி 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 என்ன பண்ணும், நிலத்தை பெருக்கிக் கொண்டே போகும். அப்படி உருவாகும். இதில் வந்து கடகராசியும் சிம்ம லக்கணம் அல்லது கடகராசி தனுசு லக்னம் அமைஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, இன்னும் டபுள் மடங்கு வெற்றி. ஒரு பக்கம் ஓடுகின்ற இடம், இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய வல்லமையில் பெரிய லெவலில் ஜெயிச்சு உயிர் கொடுத்தாங்க. இப்படி கிடைக்கும். இதுக்கு நீர் ராசி. அப்போ நீர் ராசி என்ன பண்ணணும்? மண்ணை நல்லபடியாக பார்த்து அதிகமாக பாதுகாத்துக்கணும். காற்று எங்கே இழுத்து கொண்டு செல்லுதுன்னு பார்த்து அது கூட வந்து போகணும். நெருப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் எரியாது. ஆனால் அந்த தண்ணி எண்ணெயாக மாறி இருந்தாலோ வேறு விதமான பெட்ரோலு இந்த மாதிரிலாம் நிறைய நிறைய அது எல்லாமே தண்ணியோடு சம்மந்தப்பட்டது தான். அப்படி கணக்கில் உருமாறு இல்லையா, அந்த உருமாறும் போது தான் நெருப்பு வந்து எரியும். அந்த மாதிரி யதார்த்தத்தில் உருமாறி நெருப்பை எரிய வைத்தால் அந்த நேரத்தில் வந்து நெருப்பு ராசி மூலமாக இவங்களுக்கு உதவி வந்து கிடைக்கும், உயர்வு வந்து கிடைக்கும். அப்போ என்ன பண்ணணும், இந்த தண்ணியாக இருக்கிறவங்க தன்னை நெருப்பு ராசி எரிய வைக்கிறதுக்கான உருமாற்றத்தில் வந்து போனால் மட்டும்தான் அவர்களை எரிய வைத்து இவர்கள் வாழ. ஆனால் அப்படி யாரை எரிய வைக்க போகிறோங்கிறத பார்த்துக்கணும். நெருப்பு ராசியில் நல்லவங்க எரிய வைக்க போகிறோமா, கெட்டவங்க எரிய வைக்க போகிறோமா? நமக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி நெருப்பு ராசி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நீர் ராசி உருமாறி அவர்களை ஒளிர வைக்கக்கூடிய வேலையை செய்யும். உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறவங்கள மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களை ஒளிர வைக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும், அவங்களை ஒளிர வைக்க போகும்போது கொஞ்சம் உங்களுடைய தன்மை வந்து சூடாகும். அப்போது நார்மல் தண்ணியாக இருக்கக்கூடிய உங்கள் தன்மை வந்து சுடு தண்ணியாக மாறும்போது அந்த இயக்கம், அந்த ஆத்மாவோட இயக்கம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும், ஒரு வீரியத்தோடு செயல்பட தொடங்கும். அப்போ நெருப்பு ராசியை வந்து என்ன பண்ணிக்கணும், எரிய வைப்பதற்கு உருமாறக்கூடிய வேலையை யார் செய்யணும், நீர் ராசி செய்யணும். அது யார் செய்வாங்க, கடகம், விருச்சிகம், அதுக்கப்புறம் மீனம். இதில் கடகராசி கூட சில நேரத்தில் செய்யும். இந்த விருச்சிக ராசி அவ்வளோ சீக்கிரம் செய்யாது, ரொம்ப போராடணும், ரொம்ப போராட்டம் தான் செய்ய முடியும். மீனராசியும் அதே மாதிரி தான். இந்த கடகராசி, விருச்சிக ராசி, மீனராசி, இந்த மூணு ராசி நீர் ராசியோடு சேர்ந்து பயனடைய முடியுமே ஒழிய இந்த நெருப்பு ராசி, நெருப்பு ராசி இருக்கு இல்லையா, நீர் ராசி வந்து நெருப்பு ராசிக்கு பயனடைய முடியும் இல்லையா, நெருப்பு ராசிக்கு இந்த நீர் ராசியால் பெரிய பயன்லாம் ஒன்று இருக்காது, பெரிய பயன் ஒன்றும் இருக்காது. ஏன்னா நீர் வந்து தண்ணியை, நீர் வந்து என்ன பண்ணுறோம், தண்ணியை எடுத்து அப்படியே ஊற்றி நெருப்பை ஈஸியாக அணைச்சி விட்ரும். அப்படி அணைக்கக்கூடிய இதுக்குள்ளேயே ஒரு நெருப்பு எரியுதுன்னா எவ்வளோ போராடணும். அப்போ அதுக்கான தண்ணீரால் அதை தேர்ந்தெடுத்து பார்க்கணும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த நீர் என்ன பண்ணணும், தன்னை உருமாற்றி வைக்கணும். அப்படி வச்சா ரெண்டு பேர்த்துக்கும் பலம் கிடைக்கும், பெரிய லெவலில் பலம் கிடைக்கும், பெரிய லெவலில் வெற்றி கிடைக்கும். இதையும் கவனம் பார்த்துக்கணும். இதுதான் விஷயம். அப்போ மண் யாரோடு சேரணும், நீர் யாரோடு சேரணும். மண் நீரோடும் நீர் மண்ணோடும் சேர்வது ஃபஸ்ட்டு உத்தமம். மண்ணும் நீரும் காற்றோடு சேர்வது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கவனம் ஃபிஃப்டி பர்சன்டேஜ். மண்ணும் நீரும் நெருப்போடு சேருவது என்பதும் கவனம் ஃபிஃப்டி பர்சன்டேஜ்.
அவ்வளோதான். சரிங்களா? ஸோ இதை பயன்படுத்தி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய வெற்றி கிடைக்கும். உங்கள் கூட பிறந்தவங்க, உங்கள் கூட இருக்கிறவங்க, உங்கள் நண்பர்கள், இவங்க எல்லாத்தையுமே நீங்கள் வந்து வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யார் ஆதரவு கொடுத்துட்ருக்காங்க, யார் ஆதரவு கொடுக்கல, யார் தடுத்துட்டு இருக்கிறாங்க, யார் என்ன பண்ணிருக்காங்க உங்களுக்கு தெரிஞ்சிடும். தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க கூட பகைமை செய்வதற்காக சொல்ல வரல. அவங்க என்ன பண்ணக்கூடாது, நீங்கள் இதை வச்சுக்கிட்டே ஏதாவது ஏளனமாக பேசுறது, கேலி பேசுறது அப்படிலாம் தயவு செஞ்சு பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு சொல்ல சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த விஷயத்தை வச்சு உங்கள் வாழ்க்கையை வளமாக்குறது மட்டும் இல்லாமல் பிறருடைய வாழ்க்கையை வளமாக்கணும். நீங்கள் தெளிவாக இருந்தீர்கள் என்றால் உங்களோடு இருப்பவர்கள் தெளிவாக வைத்துக் கொள்வதற்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்புக்கு தான் வீடியோ போடுறதே ஒழிய, இதை வச்சுட்டு பாரு நான் நெருப்பு நீ தண்ணி என்னை அடைச்சிக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதோ, இல்லை தண்ணி இருந்துட்டு எப்போ பார்த்தாலும் நெருப்பு என்னை சுட வச்சு சுடுநீ மாதிரியே கொதிக்க வச்சுட்டே இருக்கிற கத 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 கதன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நெருப்பை பற்றி சொல்கிறதோ, இல்லை மண்ணை பார்த்துட்டு நீ ஒரு மண் நான் வந்து நெருப்பு உன்னோட சேர்ந்து நீ மண்ணை தூக்கி என் மேலே போட்டு அடைச்சி விட்டுறேன் அப்படின்னு சொல்கிறதோ, மண் வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக இருக்கக்கூடிய மண்ணை வந்து சுட வச்சு சுட வச்சு இருக்கிற நீர்த்தன்மையெல்லாம் போய் ஒரு இரக்கமெல்லாம் போய் நான் வெறுப்பாகி போய் அப்படியே வந்து கொதிச்ச மண்ணாகவே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மண்ராசிக்காரங்க கோபப்படுற மாதிரியோ, இல்லை காற்றுக்கிட்ட போய் குளிர்ச்சியான காற்றாக இருந்தேன் நெருப்பான நீ சேர்ந்து என்னை அனல் காற்றா மாற்றி உடம்பெல்லாம் சுட வைக்கிற அப்படிங்கிற மாதிரியோ, காற்றை வச்சு எரிஞ்சிட்டு இருக்க வேண்டிய என்ன காத்தி மாதிரி பரவ விட்டுட்டேன் அப்படின்னும், இல்லைன்னா எரிஞ்சிட்டு என்ன வந்து காற்றடிச்சு ஊதி அணைச்சி போட்டேன் அப்படின்னும் என்ன பண்ணிக்கூடாது, நீங்கள் மாற்றி மாற்றி ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லி சண்டை போடக்கூடாது. இந்த விஷயம்லாம் புரிஞ்சுதுன்னா சந்தோஷமாக அமைதியான எங்கள் அப்பா சொல்லுவார், உனக்கு விஷயங்கள் தெரிய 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 நீ அமைதியாகு, அதுதான் உன்னை உயர்த்தும் அப்படிம்பார். ராஜேஷ் நண்பன் சொல்லுவான், எவ்வளோவுக்கு எவ்வளோ நீ உயர்றையோ அவ்வளோவுக்கு எவ்வளோ உன்கிட்ட பணிவு வரணும். உன் பணிவே உன்னை இன்னும் உயர்த்தி கொண்டு போகும். பணிவிலும் பணிவு என்று எப்போது நீ மாறுகின்றாயோ அப்போதே உனக்கு மிகப்பெரிய ஞானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவான் ராஜேஷ். இப்படி ரெண்டு பேருமே வந்து ஒரு அற்புதமான வளர். எனக்கு கிடைச்ச நிறைய குருமார்கள் அப்படித்தான். சரிங்களா? அப்போ உள்நிலையில் நீங்கள் மாற்றி ஏற்படுறதுக்காக தான் உங்களுக்கு ரகசியங்கள்லாம் பயன்படுத்தி பாருங்கள். மற்றவர்களை ஆராய்ச்சி பண்ணிட்டு அவங்ககிட்ட காரியம் சாதிக்கிறதுக்காக இல்லை. உங்களை நீங்கள் மாற்றிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான காரியம் தானே நடக்கும். உங்களுக்கான காரியம் தானே நடக்கும்போது சுற்றி இருக்கிறவங்களுக்கு தேவையானதும் தானே நடக்கும். நல்லபடியாக நல்லபடியாக நடக்கட்டும். எல்லோரும் நன்றாக இருப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவை சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கள்ட்ட பகிர்ந்துக்கங்க. உங்களுக்கு ஏதாவது ஜோதிடம் சம்மந்தமாகவோ வாஸ்து சம்மந்தமாகவோ அதுபோக வந்து மருத்துவ சம்மந்தமாகவோ ஆலோசனை தேவைப்பட்டால் ஆன்லைன் கன்சல்டேஷன் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். எந்த ஊரில் எந்த கண்ட்ரியில் இருந்தாலுமே அந்த ஆன்லைன் கன்சல்டேஷனுக்கான கட்டணத்தை வாங்கிட்டு உங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம், அதை வந்து சொல்லித் தருவோம். சரிங்களா? வழிநடத்துவோம். ம் நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்கங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.